ஒரு மான் புலியை துரத்துதுன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதை தவிர என்ன சொல்லி கொடுத்துருக்கான் சினிமாவில்? சினிமா நல்லதை சொல்லுதா? பாட்டு ஒழுங்கா இருக்கா? ஒரு பாட்டு போட்டிருக்கானே, நல்ல வேளை நெஞ்சில் ஆணி அடிச்சாங்க, இதே இதை மாற்றி. அப்போ சினிமா இப்படி இருக்கு. டிவி படாத பாடுபடுத்துறானே. ஏயா டிவி என்ன டிவி என்ன நிம்மதி போடுறான்? ஏயா மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நடிகன், மிகப்பெரிய ஜாம்பவான் நகைச்சுவை நடிகன் ஒருத்தர் இறந்து போனார். விவேக் இறக்குறாரு. செல்போன் இன்னைக்கு அவங்க சொன்னாங்களே முடிக்கும் போது, கல்யாணம் பண்ணி மூணு மாதத்தில் பொண்ணு கன்சீவ் ஆனோன்னு வெளிநாடு போயிடறான், குழந்தை பிறந்துருது, நேராக பார்க்க முடியாது. வந்து வீடியோ காலில் காட்டுறாங்க, ஏங்க நம்மளுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறந்துட்டான் பாருங்க அப்படின்னு அங்கேருந்து பார்க்குறான், நடக்கிறான், தவக்கிறான். மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சி
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
சீரழிக்கிறதா? இவங்க என்ன சொல்கிறாங்க? சீரழிக்குது அப்படிங்கிறாங்க. சினிமாவில் என்ன சொல்கிறான்? ஆதி காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் சினிமாவில் என்னத்தை சொல்கிறான்? ஒரே ஒரு விஷயம்தான் சொல்கிறான். நல்லா யோசிச்சு பாருங்க. போலீஸ்காரர் தொப்பியை கழட்டிட்டாருன்னா பணம் கிடக்குன்னு அர்த்தம். டாக்டர் கண்ணாடியை கழட்டிட்டாருன்னா பேஷண்ட்டு செத்துட்டாருன்னு அர்த்தம். ரெண்டு பூவை மோத விட்டாங்கன்னா காதல் உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு மான் புலியை துரத்துதுன்னா ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதை தவிர என்ன சொல்லி கொடுத்துருக்கான் சினிமாவில்? சினிமா நல்லதை சொல்லுதா? பாட்டு ஒழுங்கா இருக்கா? ஒரு பாட்டு போட்டிருக்கானே, நல்ல வேளை நெஞ்சில் ஆணி அடிச்சாங்க, இதே இதை மாற்றி நெத்தியில் அடிச்சிருந்தான்னு வச்சுங்க, மூளை கலங்கி போயிரும்ல. பாட்டு என்ன போடுற? அந்த காலத்துல ஒழுங்கா போட்டியா? மாந்தோப்பில் நிற்கிறவன்ட்ட மாம்பழம் கேட்காம கொய்யாப்பழமா கேட்பாங்க. என்ன சொல்ற பாட்டில்? உன் விழியும் என் வாளும் சந்தித்தால் கண்ணு கீழே கிடக்கும்டா. கூந்தல் கருப்பு ஓஹா, குங்குமம் ஜவப்பு ஏஹ, எவனுக்கு தெரியாது கூந்தல் கருப்பு குங்குமம் ஜவப்புன்னு? இது என்ன பாட்டு போடுற? இப்போ இன்னைக்கு என்ன ஒழுங்கா போட்டானா பாட்டியா? அன்னைக்கு Pattimandram இல்லை, தூங்கிட்டேன். அப்படியே காலை நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. காசு வாங்கி பழக்கப்பட்ட கை. எங்களுக்கு தூக்கம் வந்தால் கூட பட்டிமன்றம் தூங்க மாட்டாங்களாம். பஸ் ஸ்டாண்டில் வந்து பையத்தை வச்சு தூங்கிட்டாலும் திரும்பி எந்திரிச்சு போகிறான். பட்டிமன்றம் நாலு மணிக்கு முழிப்பு வந்துருச்சு. டீ குடிக்கலாம்னு போயிட்டு வாசலை விட்டு தான் காலை எடுத்து வச்சேன். ஒரு பாட்டு போட்டான், அசந்து நின்றுட்டேன். சொன்னியா? நம்ம ஒன்றும் சொல்லலையே, நம்ம வாட்டில் தானே போகிறோம். சுற்றி முற்றி பார்த்துட்டு அடுத்தடி எடுத்து வைக்கிறேன். நீ சொன்னியா? சத்தியமாக சொல்லலடா. அப்புறம் தான் அடுத்தடியை போடுறான். சொன்னியா சொன்னியா சொக்க வைக்கும் சொன்னியா காதல் நீ எந்த வகை கூறு. ஏன் அதை நீ முதலே கூற வேண்டியதானே? அப்போ சினிமா இப்படி இருக்கு.
டிவி படாத பாடுபடுத்துறானே. ஏயா டிவி என்ன டிவி என்ன நிம்மதி போடுறான்? ஏயா மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நடிகன், மிகப்பெரிய ஜாம்பவான் நகைச்சுவை நடிகன் ஒருத்தர் இறந்து போனார். விவேக் இறக்குறாரு. பத்தாயிரம் மரக்கன்றுகள், லட்சம் மரக்கன்றுகளை நட்டு இந்த இந்திய தேசத்தை பசுமையாக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு நடிகன் இறந்து போறான். ஊர்வலம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை டிவியில் போட்டுக்கிட்டு இருக்கான். எல்லாம் அவன் அவன் வீட்டில் நடந்த சோகமாதிரி நினச்சி அழுதுகிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். இடையில விளம்பரத்தை போடுறான். ஏண்டா அதில் சம்பாரிச்சா தானடா நீங்கள், ஆ வேற இதில் விளம்பரத்தை போடவே முடியாதா? அப்போ டிவி மோசம்னு சொல்ல முடியுமா? மங்கள்யான் விண்கலத்தை ஏவுறான் ஸ்ரீஹரி கோட்டாவில். எங்கேயோ நடக்கிறத நம்ம வீட்டில் உட்காந்து நம்ம வீட்டிலேருந்து பார்க்குறோமே, ஆகா விண்கலம் மேலே போகுது போகுதுன்னு கைதட்டி ரசிக்கிறானே. ஐபிஎல் கிரிக்கெட் நடக்குது, போய் நம்ம போய் ஹைதராபாத்தில் செலவு பண்ணி பார்க்க முடியுமா? சென்னையில் போய் பார்க்க முடியுமா? நம்ம வீட்டில் உட்காந்து நம் தாய் திருநாட்டு வீரர்கள் விளையாடுவதை ரசித்து கொண்டு இருக்கிறோமே, இது இந்த தொலைக்காட்சியினுடைய வரம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. செல்போனு, இந்த செல்லு என்ன தப்பு பண்ணுச்சு? செல்போன் கெடுதலும் கெடுதலுங்கிற. ஒரு காலத்தில் நம்ம பிள்ளைக்கு பிறந்த நாள்னா ஃபோட்டோகிராஃபரை கூட்டியாந்து அவருக்கு மூவாயிரம் ரூபா கொடுத்து ஃபோட்டோ எடுக்க சொல்லணும். இன்னைக்கு அப்படி இல்லையே. செல்போன் எடுத்து அப்படி செல்ஃபி எடுக்கிறானே, கேட்க வெட்டுறா தம்பி வெட்டுறா தம்பி, காலையில் அப்படி டேஸ்ட் ஸ்டேட்டஸில் வச்சு விட்றான். எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் இந்த பாருங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஃபேஸ்புக்கில் போடுறான், நாங்கள் குடும்பத்தோடு ஊட்டியில் குளிரில் அப்படியே வெயில் காலத்தில் அப்படியே ரசித்து கொண்டு இருக்கிறோம் குடும்பத்தோடு போடுறான். இதை ஃபேஸ்புக்கில் பார்த்து வீட்டை ஆட்டையை போட்டு போயிடுறான் ரெண்டு பேரும். இதுவும் நடக்குது. இவன் பெருமையாக போகிறான், அவன் பூராத்தையும் ஆட்டையை போட்டு போயிடறான். வந்து வரல, பூட்டு கலண்டு கீழே கிடக்கும். என்ன நிம்மதி இருக்கு இந்த செல்லு படுத்துகிற பாடு? இவர் சொன்னார் செல்லால் எனக்கு மனப்பாட சக்தி குறைஞ்சு போச்சுன்னு. இன்னைக்கு செல்போன் இருந்தால் போதுமே, கால்குலேட்டர் தேவையில்லையே. எத்தனை மூடை அரிசி போச்சு, எத்தனை மூடை நெல் போச்சு, அப்படி கால்குலேட்டர் கணக்கில் போட்டு அப்படியே டக்கு டக்கு இந்த ஃபிங்கர் டிப்பில். இப்போ நீ பட்டிமன்றம் முடிஞ்சு கொடுக்குற பணத்தை எப்படி பிரிப்ப? அப்படி சம்பளம் வீடுக்கு இவ்வளோ, வீடுக்கு இவ்வளோ, வீடுக்கு இவ்வளோ முடிஞ்சு போச்சுன்னா ரைட்டு, இவருக்கு நடுவருக்கு இவ்வளோ சம்பளம் தூக்கி திருட்டு உள்ளே வைக்க ஆளுக்கு பாதி போடா அப்படின்னு சொல்லி எதை வச்சு கண்டுபிடிப்ப? கொரோனா காலத்தில் பள்ளிக்கூடத்தை திறக்க முடியல, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. இந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த செல்போன் உதவியால் தானே ஆன்லைன் கல்வி கற்றார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாத? என் மகன்லாம் நைன்த்து படிக்கிறான், ஆன்லைன் கிளாஸ் உடனே போடுவான், டப்புனு சட்டையை யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் மாற்றிட்டு உட்காருவான். என்னடா டே டவுசரு அது கிடக்கட்டும், டீச்சர் மேலே மட்டும் தான் பார்க்கும் அப்படின்னு இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
ஆனால் செல்போன் அவ்வளவு நல்லது தருதா? இதில் ஃப்ராடு பண்ணுறவன் ரொம்ப பேர் பண்ணுறான். நைட் ஒரு மணிக்கு ஒருத்தன் உனக்கு எனக்கு ஒரு படம் அனுப்புறான், இதை இன்னைக்கு இருபது பேருக்கு அனுப்பவில்லை என்றால் ரத்தம் கக்கி சாவா. நீ யாரா நீ? நைட் ஒரு மணிக்கு என்னை போட்டு கொள்றியே, ஏன்டா அந்த பாடுபடுத்துற? இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், கோவில்பட்டியில் ஒருவருக்கு ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவை, அவன் செத்து மூணு வருஷம் ஆச்சு, இவங்க என்ன அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாடுபடுத்தலாம் அந்த செல்போனில். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய நன்மை நடந்துச்சு. போன மாதம் ஆறாவது படிக்கிற பையன் ஒரு பையன் தொலைஞ்சு போயிட்டான். அந்த அம்மா அவனோட ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுச்சு. வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு மணி நேரத்தில் அந்த பையனை கண்டுபிடிச்சி கொண்டாந்து விட்டாங்க. விஞ்ஞான வளர்ச்சி. நேற்று அந்த அம்மாவை பார்த்தேன், பரவாயில்லம்மா விஞ்ஞான வளர்ச்சி, வாட்ஸ்அப்பில் போட்ட உடனே கிடச்சிட்டான். எப்படி பையன் சூப்பர் நல்லா இருக்கானா, போயான்னு விரட்ட ஆரம்பிச்சிச்சு. ஏமான்னு கேட்குறேன், சார் அதை ஒவ்வொரு குரூப்புக்காக பார்வேர்டு பண்ணி விடுறாங்க, இவன் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போக வேண்டியது இங்கே பிடிச்சி கொண்டாந்து வீட்டில் விட்டுட்டு போயிடும். ஒரு மாதமாக அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் விட்டுறான். பிடிச்சி கொண்டாந்து விட்டவனு திருப்பி திருப்பி இவங்க ஒரு குரூப்புக்கு அனுப்ப வேண்டியது, அவன் பிடிச்சி கொண்டாந்து விட்டு போக வேண்டியது. அப்போ செல்போன் இந்த பாடுபடுத்துது. அப்போ செல்போனால் தீமை இருக்கிறது, நன்மையும் இருக்கிறது. அப்போ திரைப்படங்கள் எப்படி இருக்கிறது? திரைப்படம் பூரா மோசமா? கில்லின்னு ஒரு படம் வந்துச்சியா, விஜய் நடித்தார். அதில் அவன் என்ன பண்ணுவான், ஒருத்தன் கையில் சின்ன பிளேடை வச்சுக்கிட்டு அந்த கபடி விளையாடுறவனை பிடிக்க வரவனெல்லாம் அப்படி கிழிச்சு கிழிச்சு விடுவான். அது விஜய் ஒரு வசனம் சொல்லுவார், தம்மா தூண்டு பிளேடில் வச்சிருந்த நம்பிக்கையை உன் மீது வைத்திருந்தால் நீ ஜெயித்திருக்கலாமே என்று அந்த படத்தில் அவன் நம்பிக்கையை சொல்லி கொடுக்குறான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அஜித் ஒரு படத்தில் சொல்லுவார், வீரமா, அது என்ன படம், வீரம்னு ஒரு படத்தில் சொல்லுவார், மயில் வாகனம் தம்பி மயில் வாகனம் அப்படின்னு இவர் சம்பாரிச்ச பொருள் கிருள் எல்லாத்தையும் இப்போ பணங்கணத்தையெல்லாம் அள்ளி கொடுப்பார். கொடுத்தோன்னே எல்லாரும் கூட இருந்தவங்க, அண்ணே என்ன சம்பாரிச்ச பூரா அவர்கிட்ட கொடுக்குறியே, சம்பாரிச்ச பூரா அவனுக்கு அள்ளி கொடுக்குறேன்னு அவர் சொல்லுவார், நமக்கு கீழே உள்ளவனுக்கு நம்ம செஞ்சோம்னா நம்ம மேலே உள்ளவன் நம்மளை காப்பாற்றுவான்டா, நம்மளுக்கு தேவையானதை கொடுப்பான்டான்னு அந்த படத்தில் அடுத்தவனுக்கு கொடுத்து உதவணுங்கிறத சொல்லி கொடுத்தானே. இல்லைன்னு சொல்ல முடியுமா? விவசாயின்னு ஒரு கடைசி விவசாயின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் ஒரு தாத்தா, வயசான தாத்தா போய் மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்குவார். அந்த புண்ணாக்கை அப்படி கடிச்சு பார்ப்பார். கடிச்சு பார்க்கும்போது கடைக்காரன் கேட்பேன், யோ பெருசே என்னது மாடு திங்கிற போய் மனுஷன் திங்கிறான், அதுவும் என் வீட்டில் இருக்க ஒரு பிள்ளை மாதிரி தானே வளர்க்குறேன், அதில் ஏதாவது கெடுதல் இருந்தால் என் மாட்டுக்கு கெடுதல் வந்துருமே அப்படின்னு நினச்சி பார்த்து மாடையும் மனுஷனை போல பாடுறான்னு சொல்லி சொல்லி கொடுத்தது கடைசி விவசாயி. தக்காளி விதை வாங்குவார். ஆயா முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன், எந்திரிச்சு நின்னுங்க, காலை அவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, சிரமம் தான், முடிச்சிடறேன். அந்த கடைசி விவசாயி படத்தில் தக்காளி விதை வாங்குவார். தக்காளி விதை வாங்கும்போது விதை வாங்கி போட்டால் நல்லா முளைக்குமாய்யா? முளைக்கும்யா. அப்போ கொஞ்சம் கூடியா, நான் இதை தக்காளி பயிர் செஞ்சு அதில் வரும்ல தக்காளி, அதில் கொஞ்சம் தக்காளி எடுத்து விதையை எடுத்து வச்சுக்கிறேன் அப்படிம்பாரு. பெருசே இது விதை இல்லாத தக்காளி அப்படிம்பான். யாரா தயார் பண்ணது? கார்ப்பரேட் கம்பெனி தயார் பண்ணி கொடுத்துருக்கான். திருப்பி நீ தக்காளி விதை வேணும்னா எங்கள்கிட்ட தான் வரணும் அப்படிம்பான். இதில் விதை இருக்காது அப்படிம்பான். அப்போ அவர் கேட்பார், டேய் கடைக்காரன், கார்பரேட்காரருக்கா தயார் பண்ணி கொடுக்குறான், விதை அவன்கிட்ட தான் வாங்கணும். இதில் விதை இல்லாத தக்காளி, அவனுக்கு ஒரு புள்ள பிறந்து அந்த புள்ள விதை இல்லாமல் பிறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் வாரிசு எப்படா வரும்னு கேட்பான். அப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் கொடுத்த பூமி இந்த புண்ணிய பூமி. இல்லை சொல்ல முடியுமா? எவ்வளோ பெரிய மிகப்பெரிய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. டான் ஒரு படம் வந்துச்சு. டான் ஒரு படத்தில் சிவகார்த்திகேயன் பையன் சமுத்திரக்கனி அப்பாவாக இருப்பார். இவன் கேட்பான், அப்பா எனக்கு என்ன செஞ்சார், அப்பா எனக்கு என்ன தான் செஞ்சாருன்னு அம்மாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்பா எனக்கு என்ன செஞ்சார், அப்பா என்ன செஞ்சார், அப்பா எனக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்பான். அப்போ அம்மா சொல்லுவா ஒரு வார்த்தை, அப்பா என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு கேட்காதடா, அப்பா அவருக்காக எதுவுமே செஞ்சுக்கலடா அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஒரு தாயினுக்கும் மகனும் மகனுக்கும் தந்தைக்குமான உறவை சொன்னது. திரைப்படங்கள் எல்லாம் மக்களை சீரழிக்கிறது என்று சொல்ல முடியாது, செல்போன் சீரழிக்கிறது என்று சொல்ல முடியாது. கட் பண்ணி விடுங்கண்ணே, என் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியும். பாசம் இல்லை, எங்கள் ஊர் பக்கம் மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுதான்னு கேட்குறான், அதுக்கு தான் அடிப்பான். பாசம் இல்லை, மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது, அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை பற்றி எனக்கு தெரியும். அப்போ செல்போன் இன்னைக்கு அவங்க சொன்னாங்களே முடிக்கும்போது, கல்யாணம் பண்ணி மூணு மாதத்தில் பொண்ணு கன்சீவ் ஆனோன்னு வெளிநாடு போயிடுறான், குழந்தை பிறந்துருது, நேராக பார்க்க முடியாது, வந்து வீடியோ காலில் காட்டுறாங்க, எங்க நம்மளுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறந்துட்டான் பாருங்க அப்படின்னு அங்கேருந்து பார்க்குறான், நடக்கிறான், தவக்கிறான். மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி பெண் பிள்ளைகளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்குது தெரியுமா? இருட்டு நேரத்தில் இந்த பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா அந்த செல்ஃபோனில் காவலன் ஆப்புன்னு ஒரு ஆப் வச்சுருந்து ஒரு ஷேக் பண்ணால் போதும், அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு பாதிப்புன்னு அந்த காவல்துறை வந்து காப்பாற்றுகின்ற அளவுக்கு இந்த செல்போனால் வளர்ச்சி இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. இதே இன்னைக்கு வந்து விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு பிள்ளை காணாமல் போச்சுன்னா பயப்பட வேண்டியதில்லை. அந்த பிள்ளை கிடச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு ஆறு வயசு பிள்ளை அஞ்சு வயசு பிள்ளை பதில் சொல்ல முடியாத பிள்ளை நிற்கிதுன்னு வச்சுங்களேன், அதனால பேச முடியலை அப்படின்னா கூட இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி அந்த பிள்ளை கையை பிடிச்சி ரேகையை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோட அட்ரஸ் தெரிகிற அளவுக்கு இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. சிசிடிவி கேமரா எங்கே என்ன இருக்குது, ஏது இருக்குது, என்ன தவறு நடந்தாலும் அதை சுட்டி காட்டக்கூடிய சிசிடிவி கேமரா வந்திருக்கு. அப்போ உண்மையிலே விஞ்ஞான வளர்ச்சி என்பது ஒருபோதும் மக்களை சீரழிப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை. இப்போ நம்ம ஊரில் கொசு கடிக்குதுன்னு வச்சுங்களேன், நம்ம மட்டும் கொசு மேட்டை வச்சு கொசு அடிச்சுக்கிட்டால் கொசு அழியாது. அந்த கொசு எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு அந்த சாக்கடையில் மண்ணை போட்டு மூடிட்டோம்னா அந்த கொசு உற்பத்தி ஆகாமல் இருக்கும். உண்மையிலே நண்பர்களே, விஞ்ஞான வளர்ச்சியில் செல்போனும் டிவியும் திரைப்படங்களும் ஒருபோதும் மக்களை பாதிப்பை ஏற்படுத்தாது. நம்ம ஹோட்டலில் போகிறோம், சாப்பிட போகிறோம்னா எல்லா பொருளும் ஹோட்டலில் விற்கும். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிட்டோம்னா எந்த பாதிப்பும் நம்மளை ஏற்படுத்தாது. உண்மையிலே செல்போனும் திரைப்படமும் டிவியும் ஒருபோதும் மக்களை சீரழிப்பதற்காக வரவில்லை, அது சீர்படுத்தத்தான் வந்திருக்கிறது என்பதை தீர்ப்பாக சொல்லி உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி இந்த நேரத்தில் எங்களுக்கான பாதுகாப்பை நல்கிய காவல்துறைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறைக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.